குடிக்கிறது நல்லதா கெட்டதா? அதனால நோய்கள் வருதா வரலையா? அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க.
ஏமா குடிக்கிறது குடிக்கிறது நல்லதா கெட்டதான்னா அரசாங்கத்துக்கு விரோதமாக நான் சொல்லக்கூடாதுமா.
உடல் பாதிப்பு இருக்கா இல்லையா குடிக்கிறதுனால?
இது வந்து அரசாங்கம் வந்து வெளியிடணும். டாஸ்மாக்கு சரக்குகளை விற்கிதுன்னா அரசாங்கம் உங்களுக்கு தொடர்ந்து திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்குன்னா
நீங்க அரசு அதிகாரியா?
அரசு அதிகாரி இல்லை. நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் வந்து தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பகுத்தறிவாளன்.
ம்
நீங்கள் சரக்கு குடிக்கிறது நல்லதா கெட்டதானே இது யார் சொல்லணும்?
ம்
அரசாங்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், அந்த அமைச்சர் பெருமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய விஷயம், அமைச்சரவை கூடி சொல்ல வேண்டிய விஷயம். அதை போய் நீங்கள் சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியாது?
ம்
ஆளுகின்ற ஆட்சியாளர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் போவோம்.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, ஆனால் நாங்கள் வந்து கடல்லேருந்து தயார் பண்ண மாட்டோம், காவிரி ஆற்றுலேருந்து வரக்கூடிய தண்ணி, நல்ல தண்ணி, சுத்தமான தாமிரபரணி ஆறு, காவிரி, பாலாறு, தேனாறு, இதிலிருந்து தயார் பண்ணி நாங்கள் வந்து பாட்டில் அடைச்சி நாங்கள் டாஸ்மாக் கடைகளை, அதுவும் மாவட்ட ஆட்சியாளர்களுடைய முன்னிலையில் எங்கே கடை திறக்கணும்னு முடிவு பண்ணுறதே மாவட்ட ஆட்சியாளர் தான்.
ம் ம் ம்
டாஸ்மாக்கு மேலாளரும் அவங்களும் அங்கே உத்தரவு போட்டு திறப்பாங்க.
ம்.
அதே இது நீங்கள் கடையை திறக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா கப்புன்னு காவல்துறை, கண்ணியமிகு காவல்துறை கப்புன்னு பிடிச்சி கொண்டு வந்துடுவாங்க.